ஒருவருடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றும் அதிசய கோவில் எங்கு இருக்கு என்று உங்களுக்கு தெரியுமா? பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவகிரகங்கள் அமைந்துள்ள காலதேவி அம்மன் கோவில் இரவு முழுவதும் நடை திறந்திருக்கும் அதிசய ஆலயம். ஒருவரின் நேரத்தை விஞ்ஞானத்தால் கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நேரத்திற்காக ஒரு கோவில் இருக்கிறது என்றால் அதை நம்ப முடிகிறதா? அதுவும் நம்மூரில். அதுதான் மதுரை மாவட்டம் எம் சுப்புலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டி என்னும் கிராமத்தில் உள்ள காலதேவி கோவில். கோவிலின் கோபுரத்திலேயே எழுதப்பட்டுள்ள வாசகம் நேரமே உலகம். புராணங்களில் வரும் காலராத்திரியைத்தான் இங்கு காலதேவியாக கருதுகின்றனர். இவள் இயக்கத்தில்தான் ஈரேழு புவனங்களும் இயங்குகிறது. காத்தல், அழித்தல், பஞ்சபூதங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் அப்பாற்பட்டு இயங்கும் சக்தி காலதேவிக்கு உண்டு. நேரத்தின் அதிபதியான காலதேவியால் ஒருவரது கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக மாற்ற முடியும் என்பதுதான் இக்கோவிலின் தத்துவம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நடை திறக்கப்பட்டு சூரிய உதயத்திற்கு முன் நடை சாத்தப்படுகிறது. இரவு முழுவதும் பக்தர்களின் தரிசனத்திற்காக இங்கு நடை திறந்திருக்கும். இப்படி இரவு முழுவதும் நடை திறந்திருக்கும் ஒரே கோவில் உலகிலேயே இது ஒன்றுதான். பௌர்ணமி அமாவாசை தினங்களில் இங்கு பக்தர்களின் கூட்டம் அதிகம் இருக்கும். காலதேவிக்கு உகந்த நாட்களாகவே இவை கருதப்படுகிறது. காலச்சக்கரத்தின் முன் அமர்ந்து பதினோரு வினாடிகள் தரிசித்தால் போதும், கெட்ட நேரம் அகன்று நல்ல நேரம் வரும் என்பதுதான் இக்கோவிலின் நம்பிக்கை. காலச்சக்கரத்தின் முன்னிருந்து வேண்டும் பொழுது எனக்கு அதை கொடு, இதை கொடு, இவனை பழிவாங்க வேண்டும் என வேண்டுதல்கள் இல்லாமல் எனக்கு எது நல்லதோ அதை கொடு என்று வேண்டினால் போதும். மதுரையிலிருந்து ராஜபாளையம் செல்லும் பேருந்தில் ஏறி எம் சுப்பலாபுரம் மெயின் ரோட்டில் இறங்கி கோவிலுக்கு நடந்தோ அல்லது ஆட்டோவிலோ செல்ல முடியும். தெரியாதவர்கள் சாதாரண நாட்களில் செல்வதை விட பௌர்ணமி அமாவாசை நாட்களில் செல்வது சிறப்பு. ஏனென்றால் இரவு நேர கோவில் என்பதால் போதிய வசதிகள் சாதாரண நாட்களில் கிடையாது. விழா காலத்தில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படுகிறது. பயன்பெறுங்கள் பக்தர்களே. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம மக்கள் நாட்காட்டி யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.